புதுக்கோட்டையில் இயற்கை வளங்கள் துறை அமைச்சர் ரகுபதி தனது வாழ்வுக்கு உட்பட்ட பகுதிகளில் வீடு வீடாக சென்று ஒன்றிணைவோம் தமிழ்நாடு என்ற திட்டத்தின் கீழ் உறுப்பினர் சேர்க்கை முகாமை தொடங்கி வைத்தார்.
புதுக்கோட்டையில் இயற்கை வளங்கள் துறை அமைச்சர் ரகுபதி தனது வாழ்வுக்கு உட்பட்ட பகுதிகளில் வீடு வீடாக சென்று ஒன்றிணைவோம் தமிழ்நாடு என்ற திட்டத்தின் கீழ் உறுப்பினர் சேர்க்கை முகாமை தொடங்கி வைத்தார். வீடு வீடாக சென்று திமுகவின் சாதனையை எடுத்து கூறி உறுப்பினர் சேர்க்கையை செயலி மூலமாக, ஆன்லைன் மூலமாக சேர்த்தார். இதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் ரகுபதி, தமிழ்நாடு முதலமைச்சர் விமர்சிக்க எடப்பாடி பழனிசாமிக்கு தார்மீக உரிமை கிடையாது. அவரது ஆட்சியில் தூத்துக்குடியில் காக்கை குருவிகளைப் போல மக்களை சுட்டுக் கொண்டார்கள். அது குறித்து கேட்டபோது நான் தொலைக்காட்சியில் பார்த்துதான் தெரிந்து கொண்டேன் என்று சொல்லக்கூடிய அளவில்தான் முதலமைச்சராக இருந்தவர் எடப்பாடி பழனிசாமி. அவரிடம் நாகரிகத்தை எதிர்பார்க்க முடியாது. தமிழ்நாடு முதலமைச்சர் நாகரிகம் உள்ளவர், மற்றவர்களின் உணர்வுகளுக்கு மரியாதை தருபவர். இறந்து போன அஜித்குமாரின் குடும்பத்திற்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் என்ற வகையில் ஆறுதல் சொல்ல வேண்டியது அவரது பணி, அவரது கடமை. அதை உணர்ந்து செயலாற்றக்கூடியவர் தமிழ்நாடு முதலமைச்சர். கடமை உணர்வு என்ற எதுவுமே இல்லாத கொத்தடிமை எடப்பாடி பழனிசாமி, அவரை பற்றி கவலைப்பட வேண்டாம். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அஜித்குமார் இல்லத்திற்கு சென்று பார்த்தது குறித்த கேள்விக்கு, அரசியலில் எந்த ஸ்டண்டும் எடுபடாது. ஏனென்றால் நாங்கள் மக்களின் மனதில் இருக்கின்றோம். மக்களுடைய மனதில் தலைவர் மு.க. ஸ்டாலின் இருக்கும் பொழுது வேற எந்த ஸ்டெண்டும் எடுபடாது. ஏட்டிக்கு போட்டி என்றால் அதற்கு பெயர் எடப்பாடி பழனிசாமி. அவரை பொறுத்தவரை எதுவுமே நாங்கள் ஒன்று செய்தால் அதனை பின்பற்றி அதையும் செய்து அதில் தோல்வியை தழுவக்கூடிய வெற்றிகரமான நபர்தான் எடப்பாடி பழனிசாமி. இதுவரை தோல்வி கண்ட எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து தோல்வியை காண்பார். நாங்கள் எடுத்திருக்கின்ற நடவடிக்கைகள் இன்னும் எங்களின் பலத்தை அதிகரித்து உள்ளது. பாஜகவால் எதுவும் செய்ய முடியாது. அவர்களுக்கு பல்வேறு மாநிலங்கள், பல்வேறு பிரச்சனைகள். ஓரணியில் அவர்கள் யாரையும் திரட்ட முடியாது. அவர்கள் ஓரணியில் தமிழ்நாடு என்ற திமுகவின் முயற்சியை விமர்சிப்பது ஆச்சரியமான ஒன்று அல்ல. அவர்கள் விமர்சிக்கத்தான் செய்வார்கள். அதனையும் மீறி தமிழ்நாடு மக்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு பின்னால் இருக்கிறார்கள், பாஜகவுக்கு பின்னால் இல்லை என்பதை எடுத்துக்காட்டுவதுதான் ஓரணியில் தமிழ்நாடு என்பதன் முக்கிய நோக்கம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை மதிக்கிறோம், அதில் சந்தேகம் இல்லை. எங்களுக்கு எதிரிகளே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவில் இல்லை. அதே நேரத்தில் எதிரிகளை சமாளிக்கின்ற சக்தியும் ஆற்றலும் எங்களுடைய தலைவர் மு.க. ஸ்டாலினுக்கு உண்டு என்பதை எடுத்து சொல்வதில் நாங்கள் முன்னணியில் இருக்கின்றோம். இன்னைக்கு நாங்கள் செய்திருக்கின்ற சாதனைகள், இந்தியாவிலேயே தமிழ்நாடு அடைந்திருக்கின்ற நன்மைகள், தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைத்திருக்கின்ற பல்வேறு நலத்திட்டங்கள், இவை எங்களின் கூட்டணியை தானாகவே முன்னேற்றி சென்று வெற்றி பாதையை அழைத்து செல்லும். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது என கனிம வளத்துறை அமைச்சர் ரகுபதி கூறினார்.
எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து அஜித்குமார் குடும்பத்திட்ட பேசினாரு. அதை வந்து எடப்பாடி பழனிசாமி கடுமையாக விமர்சனம் பண்ணிருக்காரு. என்னன்னா வந்து குற்ற உணர்வே இல்லாம பேசியிருக்காரு, என்ன வேணாலும் பண்ணி தரேன்னு சொல்றாரு. உயிரிழந்த அஜித்குமார் உயிரை வந்து திருப்பி கொடுக்க முடியுமான்னு கேட்டிருக்காரு.
எடப்பாடிக்கு என்றைக்குமே தார்மீக உணர்வே கிடையாது.
அன்றைக்கு தூத்துக்குடியில் சம்பவம் நடந்தபோது சுட்டு காக்கை குருவிகளைப் போல சுட்டு கொல்லப்பட்டார்கள். அதை கேட்ட பொழுது நான் அதை டிவியில் தான் பார்த்து தெரிந்து கொண்டேன், தொலைக்காட்சியில் பார்த்து தெரிந்து கொண்டேன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு முதலமைச்சராக இருந்தவர். அவரிடத்தில் நாகரிகத்தை நாம் எதிர்பார்க்க முடியாது. அதே நேரத்தில் தலைவர் தளபதி அவர்கள் நாகரிகம் உள்ளவர், மற்றவர்களுடைய உணர்வுகளுக்கு மரியாதை தரக்கூடியவர். இறந்து போன அஜித்குமாருடைய குடும்பத்திற்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் என்கின்ற முறையிலே ஆறுதல் சொல்ல வேண்டியது அவருடைய பணி, கடமை. அதை உணர்ந்து செயலாற்றுகின்றவர் எங்களுடைய முதலமைச்சர். கடமை உணர்வு என்பது எதுவுமே இல்லை.